Friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் வந்து மட்டன் எடுத்துருக்கோம். இன்றைக்கி காலையிலே சமைக்கலாம் அப்படின்ட்டு காலையிலே எடுத்து கொடுத்துட்டு எங்கள் வீட்டுக்காரங்க வேலைக்கு கிளம்பிட்டாங்க. பசங்களையும் பார்த்துக்கிட்டு அப்படியே மட்டன் செய்யலான்னு. தம்பிக்கு லீவு இன்றைக்கி சண்டே, அதனால் மட்டன் அவனுக்கு வந்து ரொம்ப ஹீட்டு உடம்புனால கண்ணெல்லாம் பொங்க ஆரம்பிச்சிட்டு கண்ணே காலையில் முழிக்க முடியல. அந்தளவுக்கு இளநீ வாங்கி கொடுத்து பார்த்தா அதுக்கும் சரி வரல. எண்ணெய் வாங்கி வச்சுருக்கேன், நல்லெண்ணெய், சுத்தமான நல்லெண்ணெய் செக்கில் ஆட்டினது, அதை தேய்ச்சி குளிச்சு விடலாம் அப்படின்னுட்டு வாங்கி வச்சுருக்கேன். அதுக்கு முன்னாடி மட்டனை சமைக்கலான்ட்டு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். மட்டன்லாம் கழுவி வச்சுட்டு இஞ்சி பூண்டு மிளகு சீரகம் எல்லாமே அரைச்சி ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ வாங்க நான் மட்டன் எப்படி என் ஸ்டைலில் எப்படி செய்கிறேன் அப்படின்ட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
இன்றைக்கி காலையிலே எங்கள் வீட்டுக்காரவங்க போயிட்டு 7 மணிக்கெல்லாம் மட்டன் எடுத்து வந்துட்டாங்க. தம்பிக்கு ரொம்ப உடம்பு ஹீட்டாக இருக்குது அப்படின்ட்டு மட்டன் சூப் வச்சு கொடுத்துட்டு அப்படியே குழம்பும் வச்சிடலாம் அப்படின்ட்டு காலையிலே போயிட்டு வாங்கிட்டு வந்துட்டாங்க. அதை சுத்தம் பண்ணிட்டான்னு சின்ன சின்ன பீஸாக போட்டால் தான் நல்லா சீக்கிரமாக வேகும், முத்தல் கறியாக இருந்தாலும் சீக்கிரமாக வேகும் அப்படிங்கிறதுக்காக சின்ன சின்ன பீஸாக போட்டு இந்த மாதிரி நான் க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். இதுக்கு தேவையான பொருட்கள் முன்னாடியே அரிஞ்சு வச்சுட்டேன். 3 பழுத்த தக்காளி, ஒரு 3 பெரிய வெங்காயம் நைஸாக கட் பண்ணி வச்சுட்டு, கொத்தமல்லி புதினா ஒரு கைப்பிடி, கருவேப்பிலை, ஒரு 5 பச்சை மிளகாய், வேக வைக்க ஒரு 2 பச்சை மிளகாய் போட்டுப்பேன். 3 மிளகாய் வந்து குழம்பு வச்சுக்கலாம் அப்படின்ட்டு எல்லாமே ஒன்றாவே சேர்த்து அரிஞ்சு வச்சுட்டேன். அதுக்கப்புறம் மிளகு, சீரகம், சோம்பு அது தனியாக அரைச்சிட்டு இஞ்சி பூண்டு இது கூட ஒரு பழுத்த தக்காளி நான் எப்போதுமே சேர்த்துப்பேன். ஏன்னா வந்து குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக ஒரு தக்காளி நான் எப்போதுமே சேர்க்குறது உண்டு. அது மீன் குழம்புக்காக இருந்தாலும் சரி, சிக்கனு எதுக்காக இருந்தாலும் இது மாதிரி தான் நான் அரைச்சிப்பேன் தனியாக. இஞ்சி பூண்டு மிளகு சீரகம் அது எல்லாமே ஏற்கனவே நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன். அங்கே கடைக்கு போகும்போது மட்டன் வாங்கும்போது தம்பிக்கு இது மாதிரி வத்தல் பாக்கெட் ரொம்ப பிடிக்கும் அப்படின்ட்டு, கடை பொருள்லாம் இனிப்புலாம் திங்கக்கூடாது, வயிற்றுல பூச்சி இருக்குது அப்படின்ட்டு வத்தல் கேட்டிருந்தான். அதை வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதை பொரிச்சிக்கிட்டான், அதை பொரிச்சு கொடுத்தோம். ஒரு பக்கம் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க பாப்பாவும் தம்பியும். சாப்பிட்டுட்டே ஜாலியாக விளையாண்டுக்கிட்டு சூப்பராக இருக்கான். சொல்கிறான் பாருங்கள், நல்லா இருக்கான் வத்தல். அதை கொடுக்கவுமே ஜாலியாகிட்டாங்க ரெண்டு பேரும். என்னை தொல்லை பண்ணாமல் விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்குலாம் சமைக்கலாம் அப்படின்ட்டு தம்பி இருந்துட்டால் எனக்கு பாப்பா எந்த தொந்தரவும் கொடுக்க மாட்டா, அவள் பாட்டுக்கு ஜாலியாக விளையாடுவா. ஹாலில் ரெண்டு பேரும் விளையாண்டுட்டு இருந்தாங்க. அதுக்குள்ளேயே நம்ம சாப்பாட்டை ரெடி பண்ணிவிடுவோம். எங்கள் வீட்டுக்காரங்க வாங்கி கொடுத்துட்டு காலையில் தோசை ஊற்றி கொடுத்தாங்க. அதை சாப்பிட்டுட்டு அவங்க வேலைக்கு கிளம்பிட்டாங்க. நான் இது ரெண்டுத்தையும் சமாளிச்சுக்கிட்டு நான் வேலை பார்க்கணும் இல்லையா, அதனால அதுங்கக்கிட்ட சாறு இருந்தால் போதும், அது கூட விளையாடும். பசிச்சா மட்டும்தான் என்கிட்ட வரும். அவங்ககிட்டயே விளையாட ஆரம்பிச்சிச்சு. அதுக்குள்ளே நான் சுத்தம் பண்ணிவிட்டு தனியாக வேக வைக்கலாம் அப்படின்ட்டு கறியை தனியாக எடுத்து வச்சுட்டு கொழுப்பு ஈரெல்லாம் அது தனியாக எடுத்து வச்சுட்டேன். அப்புறமா கறிக்கு தேவையான இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வேக வைக்கிறதுக்காக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இது கூட சேர்த்துட்டு ஒரு தக்காளி, பழுத்த தக்காளி, ஒரு 2 பச்சை மிளகாய், இது ஸ்மெல்லு வரும்ல மட்டன்னாவே, அதுக்காக ஒரு ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் இது கூட நான் சேர்த்து இது கறி மூழ்கிற அளவுக்கு இது கூட தண்ணி சேர்த்து அது ஒரு பக்கம் வேக வச்சாச்சு. வேக வச்சுட்டு அதை கதவு சவுண்டு கேட்டுச்சு. சரி என்னான்ட்டு போய் பார்ப்போம், எட்டி பார்ப்போம், தம்பி இருந்தாங்கன்னு பார்த்தா வெளியில் போயிட்டாங்க ரெண்டு பேரும், மாடிக்கு போகிறாங்க. அப்புறம் அதட்டி உள்ளே போடா தம்பி, அப்பா வேறு இல்லைன்ட்டு உள்ளே விட்டுட்டு அதுக்கப்புறம் சாதம் ரெடி பண்ணலான்ட்டு 1.5 ஸ்பூனு துளசி பழசு அரிசி தான் நான் எடுத்திருக்கேன். எப்போதும் அந்த அரிசி தான் நான் யூஸ் பண்ணுவேன். ஒன்றரை சுண்டு அரிசிக்கு வந்து 3.5 சுண்டு தண்ணி ஊற்றிப்பேன். அது நல்லா வேகணும். சிலது அரிசியாக இருக்கும், அதுக்காக ஒரு அரை சுண்டு வந்து அதிகமான தண்ணி சேர்த்துக்கணும். அது ஒரு 3/4 மணி நேரம் நான் ஊற வச்சுட்டேன். ஊறுனா நல்லாயிருக்கும் சாதம் அப்படிங்கிறதுக்காக அதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே தனியாக அரிஞ்சு வச்சுட்டேன். வெங்காயம், புதினா, கொத்தமல்லி, தக்காளி, பச்சை மிளகாய், லெமன் தனியாக அதுக்கு தேவையான பொருட்கள் எடுத்து வச்சுட்டேன். ஆயில் சூடாகிடுச்சு. இப்போ வந்து 2 பிரிஞ்சி இலை, ஏலக்காய், கிராம்பு, கடல் பாசி, சோம்பு இதெல்லாம் நல்லா பொரிஞ்ச உடனே அரிஞ்சு வச்சுருக்க வெங்காயத்தை இது கூட நல்லா சேர்த்து நல்லா ஒரு கண்ணாடி பதத்துக்கு வதங்கினா போதும். நல்லா சுருளை வதங்கணும்லாம் தேவை கிடையாது, கண்ணாடி பதத்துக்கு வதங்கினா போதும். அது கூட ஒரு 2 பச்சை மிளகாய், தக்காளி ஒரு தக்காளி தான் சேர்ப்பேன் நான் எப்போதும், பழுத்த தக்காளியாக. இது சேர்க்காமலும் விட்டுடலாம், நல்லா தான் இருக்கும். நான் ஒரு தக்காளி எப்போதுமே சேர்த்துப்பேன். 2 ஏலக்காய் ஃப்ளேவருக்காக 2 ஏலக்காவும் சேர்த்து நல்லா வதங்கினதும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இது கூட சேர்த்து நல்லா பச்சை வேகம் போக வதக்கிக்கலாம். வதங்கினதும் இது கூட என்னென்னா புதினா கொத்தமல்லி ஒரு புடி வச்சுருக்கேன் இல்லையா, அதை நல்லா சேர்த்து நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணி வதக்கி விட்டுக்கிட்டு இந்த மாதிரி இந்த அளவுக்கு மசியணும். தக்காளி வெங்காயம் மசிஞ்ச உடனே புதினா கொத்தமல்லி சேர்த்து அதையும் நல்லா வேக வச்சுக்கணும். நல்லா மசிஞ்சதும் ஆஃப் லெமன் சேர்த்துக்கலாம். நான் வந்து 1.5 சுண்டு தான் அரிசி சேர்த்துக்கனால ஆஃப் லெமனு, கூட அதிகமாக போட்டால் ஒரு லெமன் கூட நம்ம சேர்த்துக்கலாம். புளிப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு வந்து கொதிக்கும் போதும் உப்பு பார்க்கணும், அதனால் அதிகம் சேர்க்க வேணாம். தண்ணி ஊற்றி கொதிக்கும் போது நமக்கு அந்த பதம் தெரியும், அப்போ தேவையான அளவு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம். இப்போயே அதிகமாக சேர்த்துட்டோம்னா உப்பு கரிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ நல்லா கொதிச்சிருச்சா, இப்போ தேவையான அளவு தண்ணி 3 டம்ளர் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன் இல்லையா, அதை சேர்த்து அதுவும் நல்லா கொஞ்சம் நேரம் ஃபுல் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்கணும். கொதிக்கிற டைமில் நம்ம ரைஸை இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இங்கே பக்கத்தில் மட்டன் நல்லா கொதித்து வந்துட்டுருக்கு. இப்போ வந்து நல்லா கொதிச்சிருச்சு தண்ணி, புலவுக்கு நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம ஊற வச்சுருக்கோம் இல்லையா, அந்த அரிசி இது கூட நல்லா சேர்த்து ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி விட்டால் போதும். அதுக்கு போது தண்ணி சுண்ட சுண்ட ஒரு 3 டைம் மிக்ஸ் பண்ணணும், அவ்வளோதான். அதுக்கு மேலெலாம் கரண்டியை போட்டு கிண்டிக்கிட்டே இருந்தால் அரிசி வந்து உடையும், உதிரி உதிரியாக வராது, பிசு பிசுன்னு ஒட்ட ஆரம்பிச்சிடும். அதனால் ஒரு 3 டைம் கரண்டி போட்டால் போதும். லாஸ்ட்டில் தண்ணி வற்றின பிறகு ஒரு டைம் லாஸ்ட்டு அதை போட்டு அது தம் போடுற வேண்டியதுதான். தண்ணி நல்லா சுண்டி வந்ததும் நம்ம தம் போட்டுடலாம். இப்போ நல்லா சுருளை வந்துருச்சா, தண்ணி வற்றின பிறகு இப்போ வந்து நெய் சேர்த்துக்கலாம். இப்போ தானே நெய் சேர்ப்பேன், அதுக்கு முன்னாடி ஆயில் மட்டும்தான் சேர்ப்பேன். முன்னாடி சில பேர் முன்னாடிலையும் நெய் சேர்ப்பாங்க. நான் வந்து லாஸ்ட்டில் தம் பண்ண போகிற டைமில் நெய்யை சேர்த்து அப்போ ஒரு கிண்டு கிண்டி லாஸ்ட்டு கிண்டல் வந்து கிண்டிட்டு அதை அப்படியே தம் போட்டுற வேண்டியது தான். அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. இப்போ ஒரு தட்டை போட்டு மூடிட்டு அது மேலே தண்ணி ஒரு பாத்திரத்தில் ஃபுல்லாக பிடிச்சி அது மேலே தம் பண்ணுறதுக்காக அது மேலே வச்சுட்டா ஒரு 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் ரொம்ப ஸ்லோவாக வச்சு அது ஒரு பக்கம் இருக்கட்டும். பக்கத்தில் நம்ம குழம்பு தாளிச்சிடலாம். தேவையான அளவு ஆயில் சேர்த்துக்கிட்டு சோம்பு, பிரிஞ்சி இலை, பட்டை, கிராம்பு இது கூட சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் கருவேப்பிலை சேர்த்துட்டு பச்சை மிளகாய், தக்காளி, வெங்காயம் இதெல்லாம் நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டு வதங்கணும். நல்லா மசிய வதங்கினதும் நம்ம இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா பச்சை வேக போக நல்லா அதையும் நல்லா சுருள வதக்கிட்டு அதுக்கப்புறம் வேக வச்சுட்டு இருக்கிற மட்டனை இது கூட சேர்த்து குழம்பு மிளகாத்தூள் வந்து எப்பொழுதும் தனியாக அரைச்சி வச்சுருப்பேன், அது ஒரு 3 ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். தனி மிளகாத்தூள் ஒரு 2 ஸ்பூன் சேர்த்து இது நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணி நான் வேக வச்ச தண்ணி பக்கத்தில் இருக்க அந்த தண்ணியை எடுத்து இதை கூட நல்லா ஒன்றா கலந்துக்கலாம். கலந்துக்கிட்டு நமக்கு எவ்வளோ குழம்பு தேவையோ அந்த அளவுக்கு வேணால் எக்ஸ்ட்ரா தண்ணி இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். எனக்கு வந்து ஒரு சொம்பு தண்ணி எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம் அப்படின்னு தோணுச்சு. அதுக்கு அதனால் ஒரு சொம்பு நான் தண்ணி எக்ஸ்ட்ராவே சேர்த்துக்கிட்டேன். ஏன்னா கொதிச்சு வந்து அந்த கறி மறுபடியும் வேகணும்ல, அரை வேக்காடாக தானே நம்ம வேக வைப்போம், அது ஃபுல்லாக வேகணும் நல்லா அப்படிங்கிறதுக்காக ஒரு சொம்பு எக்ஸ்ட்ராவே நான் ஊற்றிக்கிட்டேன். ஊற்றிட்டு இதுக்கு ஒரு பக்கம் மூடியை போட்டு மூடி வச்சுட்டேன். இது நல்லா கொதிச்சு வரட்டும். பக்கத்தில் ரைஸு தம் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, ஒரு 10 நிமிஷம் 20 நிமிஷம் முடிஞ்சிருச்சு நான் சொன்ன டைமு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தேன். பாருங்கள் எப்படி உதிரி உதிரியாக பொல பொலன்னு இருக்குது. நான் சொன்ன தண்ணி லெவலுக்கு தான் நான் வச்சுருக்கேன். எப்படி இருக்குது பாருங்கள் சாதம், புலவு நெய் சாதம்னு சொல்லுவாங்க, சூப்பராக வந்திருக்கு. குழம்பும் ரெடி ஆகிடுச்சு. இப்போ லாஸ்ட்டாக வந்து கொத்தமல்லியை கொஞ்சம் அரிஞ்சு வச்சுருந்தேன், அதை இது கூட சேர்த்துட்டேன். குழம்பும் ரெடி ஆகிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.